முரளி, நீங்க எப்படி பார்க்குறீங்க இந்த பட்ஜெட்? ஏன்னா நிறைய ஒரு தொலைநோக்கு பார்வையில தகவல் தொழில்நுட்பம், உட்கட்டமைப்பு, ஏஐ, ஏஐல கூட மூமெண்ட்டுங்கிற வார்த்தை, இதெல்லாம் வந்து நீங்க எப்படி பார்க்குறீங்க?
இது உண்மையிலே வந்து தொழில்நுட்ப ரீதியாக வரவேற்கக்கூடிய பட்ஜெட் தான். ஆனால் இதுக்கு முன்னாடி நீங்கள் கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் சொல்கிறதுக்கு முன்னாடி சாருக்கு ஒரே ஒரு மறுப்பு மட்டும் சொல்லணும். ஏன்னா இந்த பட்ஜெட்டில் திருநங்கைகளுக்கான கல்வின்னு வர்றதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தையை சொல்கிறாரு, மசாலா தூர மாதிரியான ஒரு வார்த்தை. அது உண்மையிலே அது கண்டிக்கத்தக்க ஒரு சொல். ஏன்னா நீங்கள் ஒரு பட்ஜெட்டை சொல்லும் பொழுது நீங்கள் அதில் எதை வேணாலும் சொல்லலாம். ஒரு இன்ன வரைக்கும் ஒரு சமூகத்துக்கு இப்படியான கல்விக்கு நேரடியான அங்கீகாரமோ அதுக்கான இலவசமோ அப்படிங்கிறக்கூடிய இலவசமான கல்வி அப்படிங்கிறது நேரடியான ஒரு சோஷியல் ஜஸ்டிஸ் பார்வையில் இருக்கும் பொழுது அது மசாலா தூர மாதிரியான சொல்லை அப்படியான ஓமையை பயன்படுத்துவது அப்படிங்கிறது வந்து கண்டிக்கத்தக்கது. அதை வந்து பியூராக வந்து கண்டம் பண்ணுறேன். எஸ்பெஷலி ஒரு அண்டர் ப்ரிவிலேஜ்லேருந்து இருக்கக்கூடிய ஒரு கம்யூனிட்டியை வந்து நீங்கள் அப்படி இது பண்ணக்கூடாது, லேபிள் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுல. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு விஷனரி கவர்மெண்ட் அப்படிங்கிறதுல வந்து எந்த கவர்மெண்ட்டாக இருந்தாலும் ஒரு விஷனரி கவர்மெண்ட் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு லாங் விஷன் இருக்கும். அப் அப்படின்னா தான் அதை வந்து நீங்கள் எடுத்து சொல்ல முடியும். இன்றைக்கி இன்றைக்கி வந்து கம்ப்யூட்டிங்கில் வந்து தமிழ் பற்றின ஒரு இது இருக்குது. இன்றைக்கி மார்க்கெட்டிங்கில் எல்லா மார்க்கெட்லேயும் மொபைல் ஃபோனில் தமிழ் யூஸ் பண்ண முடியுது. இதெல்லாம் வந்து யூஸ் பண்ண முடியுதுன்னா நைன்டீன் நைன்டி நைனில் வந்து கலைஞர் வந்து அப்படியான ஒரு பெரிய மூவ்மெண்ட் எடுத்தது தான். தமிழ் இணைய மாநாடு நைன்டீன் நைன்டி நைன் எடுத்த போது அப்படியான மூவ்மெண்ட் எடு எடுக்கலன்னா அன்றைக்கி விஷனரி இல்லாமல் இருந்திருந்தால் இன்றைக்கி வந்து நமக்கு தமிழை இங்கெல்லாம் பயன்படுத்தியிருக்க முடியுமா அப்படிங்கிறது இருந்திருக்கும். இன்றைக்கி இவ்வளோ தொழில்நுட்பங்களில் தமிழை கொண்டு வந்திருக்க முடியுமா அப்படிங்கிறது ஒன்று இருக்கணும். அப்போது நீங்கள் விஷனரியாக பார்க்கும்பொழுது நிச்சயமாக விஷனரியாக இது ஓகேவா. அவர் எகைன் அண்ட் எகைன் அவர் வந்து இது சாத்தியமா அப்படின்னு கேட்குறாரு. இதில் வந்து சாத்தியம் எல்லா எல்லா பட்ஜெட்லேயும் இன்ன வரைக்கும் நடந்த எல்லா பட்ஜெட்லேயும் யாருமே வந்து இவ்வளோ எக்ஸஸ் அமௌண்ட்டில் இருந்துச்சு, இந்த எக்ஸஸ் அமௌண்ட்லேருந்து இப்படி ஒரு பட்ஜெட்டை இது பண்ணுறோன்னு இங்கே இந்தியாவில் எந்த ஸ்டேட்டாவது அப்படி ஒரு பட்ஜெட்டை தாக்கல் செஞ்சுருக்காங்களா? இல்லை government of India union government வந்து அப்படி ஒரு பட்ஜெட்டை தாக்கல் செஞ்சுருக்கா? எங்கள்கிட்ட வந்து எக்ஸஸாக இவ்வளோ அமௌண்ட் இருந்திருக்கு, எங்கள் இந்த இந்திய குடிமகன் மீதான எந்த ஒரு கடனும் இல்லை, யார் மீதும் கடன் இல்லை, அதனால் நாங்கள் இந்த திட்டத்தை செயல்படுத்துகிறோம்னு யூனியன் கவர்மெண்ட்டோட பட்ஜெட் இருந்திருக்கா? அப்படியும் இல்லை. இப்போ சமீபத்தில் நடந்தக்கூடிய அண்மையில் நடந்த யூனியன் கவர்மெண்ட்டோட நிதிநிலை அறிக்கைகளில் கூட ஆண்டர்பிரினர்ஷிப்புக்குன்னு இல்லை எம்எஸ்எம்இக்கோ இல்லை ஸ்மால் மீடியம் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸ்க்கோ பெரிய எந்த ஒரு இதுவும் இல்லை.
அதையும் அன்னைக்கு அவர் வருத்தத்தோட பதிவு பண்ணாரு.
இல்லை இல்லை சொல்கிறேன்.
ம்
அப்போது நீங்கள் எங் எங்கேருந்து இருக்கக்கூடிய இன்புட்ஸ்லேருந்து இருக்கக்கூடியதுலேருந்து நம்ம இதை கவனிக்க வேண்டியது இருக்குது. ஏன்னா ஒரு பக்கம் நம்ம டேக்ஸ் கட்டுறோம், டேக்ஸ்க்கான ரிட்டர்ன்ஸ் வந்து நமக்கு ரொம்ப கம்மியாக இருக்குது, இப்படியெல்லாம் இருக்குது. ஆனால் இதில் வந்து பார்க்கும்பொழுது கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முதன்மைத்துவமானது. ஏன் முதன்மைத்துவமானது அப்படின்னாக்க, இன்றைக்கி இண்டஸ்ட்ரியில் வந்து சொன்ன மாதிரி லாஸ்ட் டூ இயர்ஸாக வந்து ஐடி இண்டஸ்ட்ரியில் வந்து வேலைவாய்ப்பு குறைவாக இருக்கா? நிச்சயமாக குறைவாக இருக்குது.
ஆமாம், குறைஞ்சிருக்கு. ஏன்னா குளோபல் எக்கனாமியில் வந்து இந்த கோவிடுக்கு பிறகான போஸ்ட் கோவிடோட எஃபெக்ட் வந்து குளோபல் எக்கனாமியில் ஒரு பெரிய இது எடுத்திருக்கு. அதனால் குளோபலாக இங்கே இந்தியாவில் மட்டும் இல்லை, வேலைவாய்ப்பில் எல்லா இடங்கள்லையும் குளோபலாக வந்து ஒரு இறுக்கத்தை தந்திருக்கு. அப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய எக்கனாமிக் பாலிசி அதுக்கு ஒரு இன்னொரு முக்கியமான பாயிண்டாக இருக்குது. அதுக்காக இங்கே இருக்கவங்களை படிக்கவே வேண்டாம்னு சொல்லிட முடியாது இல்லையா? அப்போ நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு இதெல்லாம் வளர்ந்து வர துறையாக இருக்குது. அப்போ வளர்ந்து வர துறையில் நீங்கள் இதெல்லாம் படிச்சுட்டு வாங்க. இதெல்லாம் படிச்சுட்டு வரும்பொழுது உங்களை அப்ஸ்கில் பண்ணிக்கிங்கன்னு அடுத்து ஒரு ஸ்கீம் கொண்டு வராங்க. இன்றைக்கி இன்றைக்கி வந்து ஒரு ஸ்கூலில் படிச்சுட்டு வரீங்க, காலேஜ் படிச்சுட்டு வரீங்க, அப்போ திறன் மேம்பாட்டுக்காகனு ஒரு தனியாக அந்த பட்ஜெட்டில் ஒரு இது பண்ணுறாங்க. அப்போ அந்த திறன் மேம்பாடு அப்படிங்கிறது வந்து ஒரு வேலைவாய்ப்பை உருவாக்கிக்கிறதுக்கோ இல்லை ஒருத்தன் ஒருத்தன் படித்து வரவன் ஒரு தொழில் முனைவோர்கிட்ட வேலைக்கு போகணுன்னு அவசியம் இல்லை. இன்றைக்கி தொழில் முனைவோராக ஆகிறதுக்கான வாய்ப்புகளையும் உருவாக்கி கொடுக்கணும் அப்படிங்கிறது தான். இன்றைக்கி கனித்தமிழ் மாநாடுக்கு பிறகு நீங்கள் வந்து ஐந்து கோடி ரூபாய் வந்து ஒரு புத்தாக்க தொழிலுக்கு தமிழ் தொழில்நுட்பத்தை சார்ந்து ஐந்து கோடி ரூபாய் உருவாக்கி கொடுக்கறது, அது வந்து நிறுவனங்களுக்கு புத்தாக்க தொழில் நிறுவனங்களுக்கு அப்படிங்கிறது கூடிய ஃபண்டுங்கிறது வந்து அது எவ்வளோ பேருக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தரும், இன்னொன்று தமிழை நோக்கி எத்தனை பேருக்கு உருவாக்கி ஓட வைக்கும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. அப்படி பார்க்கும் பொழுது அதை எல்லாமே நீங்கள் வந்து ஒரு விஷனரி பார்வையோட மட்டும் இல்லை, இது ரியலிஸ்டிக்காக ஹேப்பனிங் ஆகக்கூடியது. நம்ம வந்து என்னென்னா ஒரு இந்த மைண்ட் செட்லேருந்து நம்ம வந்து அணுக முடியாது. நம்ம வந்து இந்த பட்ஜெட் இல்லை, ஆமாம் உண்மையிலே எனக்கும் ஒன்று இருக்க தான் செய்யும், இதுக்கெல்லாம் காசு எங்கே இருக்கும்? அப்போ காசு இல்லாமல் ஒரு கால்குலேஷன் பண்ண மாட்டாங்க. அப்படி ஒரு இது இல்லை, எங்கே டெஃபிசிட் இருக்குது, எங்கே எப்படியெல்லாம் அதை எப்படி ஈக்குவல் பண்ண முடியும் அப்படிங்கிறதெல்லாம் இது பண்ணுறாங்க. இங்கே மு முதன்மை நோக்கமாக என்ன இருக்குது, இன்றைக்கி தொழில்நுட்பம் வளர்ந்து இருக்குது. தொழில்நுட்பம் வளர்ந்து வரும்பொழுது அந்த தொழில்நுட்பத்தை நம்ம கையகப்படுத்தலை அப்படின்னாக்கா, நம்ம வேகமாக போகலை அப்படின்னாக்கா, நம்ம பின்தங்கி போயிட்டோம்னாக்கா நம்மளோட வளர்ச்சியும் பின்தங்கும். அப்போ எக்கனாமிக் ரேஷியோ ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சி போயிடும். அப்போ பொருளாதார வீழ்ச்சியை நம்மளை வந்து சரி கட்டணும் அப்படின்னாக்க நம்ம அதை நோக்கி தயார்படுத்தணும் முதல்ல மாணவர்களை. இன்னைக்கு இன்னைக்கு வேலையில் இருக்கிறவங்க, இன்னைக்கு உண்மையிலே ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸில் இருக்கிறவங்க கஷ்டப்படுறாங்களா? நிச்சயமாக கஷ்டப்படுறாங்க. ஆனால் அதுக்காக இது இவங்களே கஷ்டப்படுறாங்க, பின்னாடி வரவங்களுக்கு வேலை கிடைக்காது அப்படிங்கிற செயினை நீங்கள் அப்படி உருவாக்க முடியாது. இன்னைக்கு இங்கே மட்டும்தான் வேலைக்கு பார்க்கணும்னு அவசியம் இல்லை. இன்றைக்கி குளோபலாக இருக்கக்கூடிய டிமாண்டுக்கு தகுந்த மாதிரியான நம்மளை ஸ்கில் பண்ணிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயமா பார்க்குறோம். இன்னைக்கு
இதுல இருக்க டேட்டா பார்க்ஸ் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள், ஏஐ இதெல்லாம் வந்து ஒரு லாங் டேர்ம் விஷன்ல என்ன மாதிரி மாற்றத்தை கொண்டுட்டு வரும், இல்ல ஸ்டூடெண்ட் கிட்ட இது வந்து அவங்க சிலபஸை தாண்டி என்ன மாதிரி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்னு பார்க்குறீங்க?
நீங்கள் ஏஐ எல்லாம் வந்து ரொம்ப லாங் டேர்முக்கு நீங்கள் யோசிக்க வேண்டியது அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆல்மோஸ்ட் இப்போல்லாம் இனிஷியல் இம்ப்ளிமெண்டிங் ஸ்டேஜில் இருக்குது. இம்ப்ளிமெண்டிங் ஸ்டேஜில் இருக்கும் பொழுது நீங்கள்
இல்ல அவங்க ஒரு ஏஐ லேப்ஸ் அப்படி பயன்படுத்தி இருந்தா பரவாயில்ல, அவங்க அதை வந்து ஒரு இயக்கம்னு பயன்படுத்துறாங்க, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இயக்கம்.
இல்லை, அது ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன்.
ம்
அது ரொம்ப முக்கியம். ஒரு கவர்மெண்ட் வந்து இதை இயக்கமாக நடத்துறது இருக்குல்ல, அதை இயக்கமாக நடத்துறதுங்கிறது வந்து ரொம்ப தேவையானதுன்னு சொல்கிறேன். அது முதன்மையானதும் கூட. ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய தொழில்நுட்பத்தில் வந்து நீங்கள் இப்படியான மூவ்மெண்ட் ஒரு இயக்கமாக நடத்துறது அப்படிங்கிறது வந்து அவங்க வந்து வெறும் எஜுகேட்டிங் த ஸ்டூடெண்ட்ஸ்னு சொல்லலை. அங்கே வந்து என்ன சொல்கிறாங்க, ஹாஸ்பிட்டல் இண்டஸ்ட்ரிக்கு தேவை இருக்குதா, மருத்துவத்துறையில் ஏஐ இம்ப்ளிமெண்டேஷன் எவ்வளோ தூரம் இருக்கும், அதுக்கு என்னென்ன வயபிலிட்டிஸ் இருக்குது, அதெல்லாம் அந்த இயக்கம்ங்கிறது வந்து எல்லாத்தையும் ஆராய்ந்து அந்த மிஷன் வந்து கிளியராக எப்போ கம்ப்ளீட் ஆகும்னாக்கா எல்லாத்தையும் ஆராய்ந்து அதுக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டிஸை கொடுக்குறது, அதுக்கு ஒரு எத்திக்கல் வேல்யூஸை க்ரியேட் பண்ணுறது, இப்படியான விஷயங்களோட சேர்ந்து மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவது, இந்த விழிப்புணர்வு ஏற்படுத்தி அதை பயன்பாட்டுக்கு கொண்டு வருவது அப்படிங்கிறது ஒரு எக்ஸாக்டாக வந்து ஒரு லீனியர் ஸ்கேல் ஆஃப் லேர்னிங் அப்படிங்கிறது தான் நம்ம சொல்லலாம். நீங்கள் இங்கே என்ன நடந்திருக்கு, ஏன் இன்னைக்கு வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய சைபர் கிரைம்லேயோ இந்த மாதிரியான விஷயங்கள்லையோ ஏன் இன்னைக்கு அதிகமாக இருக்குன்னா, திடீர்னு எல்லாருமே வந்து கோவிட் டைமில் வந்து பெருந்தொற்று காலகட்டத்தில் எல்லாரும் மொபைலுக்குள்ளே உள்ளே வர ஆரம்பித்தோம், எல்லாரும் கணினி மேம்படுத்த ஆரம்பித்தோம், பயன்படுத்த ஆரம்பித்தோம், எல்லாரும் வந்து எந்த ஆப்பை பயன்படுத்தணும்னு தெரியாமல் ஆரம்பித்தோம். அப்போ என்னென்னா போதிய அதற்கான பயன்படுத்துவதற்கான க அதன் பற்றிய அறிவு இல்லாத நம்ம பயன்படுத்த ஆரம்பித்ததுலேருந்து பார்க்கும் பொழுது இன்றைக்கி இப்படி ஒரு மூவ்மெண்ட் எடுக்கிறாங்க. இந்த மூவ்மெண்ட் வழியாக ஒரு விஷயத்தை எஜுகேட் பண்ணி அதுக்கான தேவையான ஒரு ஸ்ட்ரக்சரை ஃபார்ம் பண்ணி இப்படியான விஷயங்களை கொண்டு வர போகிறாங்க அப்படின்னாக்கா அதை வரவேற்கத்தக்கதாக தான் இருக்கும். அதை நீங்கள் லாங் டேர்மாகவும் பார்க்கலாம், இன்னும் இன்னொன்று மிஷனாகவும் கூட அதை பார்க்கலாம். ஆக்சுவலாக நீங்கள் வந்து ப்ரோ விஷனரினா இன்னும் ஒரு பத்து வருஷம் கழிச்சு அது கட நடக்க போவதில்லை. ஏ is happening, அதை நம்ம ஒத்துக்கணும். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து அங்கங்கே நடக்குது, அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க, அதை நம்ம வந்து கவனிக்கணும், அதை இருக்கணும். அதை மறுத்தோம் அப்படின்னாக்க அதை வந்து நமக்கு இது பண்ண முடியாது இன்னைக்கு. ஏன்னா மிஷின் லேர்னிங்கோட இது வந்து எங்கேயோ போயிடுச்சு, ஒவ்வொரு கட்டத்துலையும் வெவ்வேறு இதில் நடந்துட்டு இருக்குது. அவங்களோட ஆராய்ச்சி தன்மையும் அதனோட வெளிப்பாடும்
இப்ப இது இதுல ஆராய்ச்சிக்கானது, ஏன்னா இங்க எல்லாரும் படிக்கிறாங்க, ஆனால் ஆய்வுக்கும் அடுத்த கட்டத்திற்கு அதை நடைமுறையில இம்ப்ளிமெண்டேஷன்லையும் தான் நம்ம கிட்ட ஒரு லேகிங் இருக்கு. அதற்கான வாய்ப்புகளை இந்த பட்ஜெட் உருவாக்கி தருதுன்னு பார்க்கறீங்களா?
நிச்சயமாக நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, இப்போ லைப்ரரி வந்து ஒரு சொல்லியிருக்காங்க, எல்லா தொழில்நுட்ப வசதிகளோடு இருக்கக்கூடிய இன்ஜினியர் கோயம்புத்தூரில் வந்து ஒரு லைப்ரரி வந்து மதுரை லைப்ரரியை கொண்டு வராங்க, அதில் வந்து இன்ஜினியரிங் பாடத்திட்டத்திற்கான இது இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறாங்க.
ஒரு லைப்ரரி, மதுரை மாதிரி ஒரு லைப்ரரி.
இன்றைக்கி என்னென்னா அது ஒரு பெரிய ஆக்சசபிலிட்டியை வந்து உருவாக்கி கொடுக்கும்னு சொல்கிறேன். இப்போ வந்து இன்ஜினியரிங் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னாக்கா கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஐ ட்ரிபிள் இ இருக்கும், கம்ப்யூட்டர் சயின்ஸு, எலக்ட்ரானிக்ஸு, இசிஇ இந்த மாதிரியான இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஐ ட்ரிபிள் இ, ஸ்கோப்பஸ் இந்த மாதிரியான பெரு நீங்கள் ச இண்டிவிஜுவலாக சப்ஸ்கிரைப் பண்ண முடியாது. ஒரு ஆர்கனைசேஷனாக சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு அது ஒரு பெரிய வேல்யூ கட்ட வேண்டியதாக இருக்கும். அப்படியான லைப்ரரிக்கான ஒரு விஷயத்தை வந்து ஒரு கம் ஒரு வந்து அரசு எடுத்து இந்த மாதிரியான இதுக்கெல்லாம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னாக்க ஆய்வுகள் என்னென்ன நடந்துட்டு இருக்கு, நடப்புகளில் என்னென்ன ஆய்வுகள் இருக்குதுன்னு ஒருத்தவங்க படிக்கும் பொழுது, ஒருத்தவங்க தெரிஞ்சுக்கும் போது, அது கல்லூரி மாணவர்களாக இருக்கலாம், பேராசிரியர்களாக இருக்கலாம், துணை பேராசிரியர்களாக இருக்கலாம், இவங்கெல்லாம் அதை படித்து தெரிஞ்சுக்கும் பொழுது அவங்க அதற்கு அடுத்த கட்டமாக இன்னைக்கு இந்தியாவில் வந்து பார்க்கும்பொழுது ஓவராலாக ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய இந்தியாவில் இருக்கக்கூடிய பிஹெச்டிஸில் குவாலிட்டி ரிசர்ச்னு இங்கே பார்க்கும்போது குவான்டிட்டி ரிசர்ச்சாக நிறைய இருக்குது. இங்கே குவாலிட்டி ரிசர்ச்சாக பார்க்கும்பொழுது இங்கே நிறைய லேப்ஸ் இருக்குது. அந்த லேப்ஸை வந்து இதை மிட்டிகேட் பண்ணும். அப்போ இந்த மாதிரியான வளர்ச்சி, இந்த மாதிரியான ஸ்பெண்டிங் நிச்சயமாக கோயம்புத்தூர் மட்டும் இல்லாமல் ஊரக கல்வி நூலகத்துக்கும் இந்த வாய்ப்புகளை வழங்கினாக்க இன்னும் எல்லாருக்குமான இன்க்ளூசிவ் கவர்மெண்ட்டாக இன்னும் இன்க்ளூசிவ் அப்ரோச்சாக இருக்கணும். அது மட்டும் இல்லை, இன்றைக்கி வந்து எல்லா இடத்துலையும் இன்றைக்கி டெக்னாலஜியில் ஸ்மார்ட் கிளா ஸ்மார்ட் கிளாஸஸ் கொண்டு வராங்க. இந்த ஸ்மார்ட் கிளாஸஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா டிஜிட்டல் டிவைட், இன்றைக்கி இருக்கக்கூடிய டிஜிட்டல் டிவைட்னு சொல்லக்கூடிய விஷயங்களை அப்படியே அது வந்து தள்ளி வைக்குது, ஓரந்தள்ளும். இரு அது மு முழுமையாக மிட்டிகேட் பண்ணிருமா? இப்போ இன்றைக்கி இருக்கக்கூடிய ஸ்மார்ட் கிளாஸஸ் வந்து முழுமையாக மிட்டிகேட் பண்ணிருமா? நிச்சயமாக மிட்டிகேட் பண்ணாது. ஆனால் இது ஒரு இனிஷியல் ஸ்டெப், இது ஒரு ஸ்டார்டிங் ஸ்டெப். இந்த ஸ்டார்டிங் ஸ்டெப்பில் வந்து பார்த்திங்கன்னாக்க கிராமப்புறங்களில் இருக்கவங்களுக்கும் எல்லா தொழில்நுட்பங்களை பற்றி தெரிந்து கொள்வது, அதை உணர்ந்து கொள்வது அப்படிங்கிறது, தெரிந்து கொள்வது, வாய்ப்பை வந்து இப்போ ஏற்படுத்துவது அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான இருக்கும்.
ஒரு வாய்ப்பை, இது சம வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தல். ம்
இப்போ இப்போ சில பேருக்கு வந்து அது வந்து ஒரு ஒரு சொஃபஸ்டிகேட்டட் ரேஞ்சிலேருந்து பார்க்கும்பொழுது நம்மெல்லாம் எனக்கு இதெல்லாம் வந்து பெரிய விஷயமா அப்படின்னு கேட்பாங்க. அப்படி கிடையாது. சில ஒருத்தவங்களுக்கு அது வந்து பெரிய விஷயமா இருக்கும். ஒரு டிவி இல்லாத பொழுது ஒருத்தவங்க வீட்டு வாசல்ல இருந்து டிவி பார்க்கறதோட சூழல்லேருந்து பார்க்கும்பொழுது இன்னைக்கு வந்து அது வேறு வகையாக தான் பார்க்க முடியும்.
புரியுது, அண்டர்ஸ்டுட். ம்.